வணக்கம் அன்பு மக்களே, இன்று உங்களுக்கு கோவை பொள்ளாச்சி ஹைவேஸ் ரோடு தாமரைக்குளம் பஸ் ஸ்டாப்பில் இருந்து 6 கிலோமீட்டர் தூரத்தில் அர்ஜுன் காலேஜ் அருகில் 2 ஏக்கரா 65 சென்ட் பண்ணை நிலம் விற்பனைக்கு வந்துள்ளது. பஸ் செல்லும் வழியில் இந்த இடமானது அமைந்துள்ளது. 40 அடி ரோடு, வடக்கு பார்த்த பூமி, சுமார் 210 நன்றாக காய்ப்பு தென்னை மரங்கள் உள்ள பூமி. கிணறு 10 அடி தண்ணீர் உள்ள அருமையான சுவையான தண்ணீர் நிறைந்த இடம். ஒரு போரும் உள்ளது. விவசாயம் மின்சாரம் உள்ளது. ஒரு சிறந்த பண்ணை வீடு அழகான காம்பவுண்டுடன் உள்ள அமைத்துள்ளார்கள். இதன் விலை ஒரு ஏக்கர் 1.5 கோடி சொல்கின்றார்கள். விரைவாக முடிக்க நினைப்பவர்களுக்கு சிறிய சலுகை உள்ளது. வணக்கம்.